ஓகே, வணக்கம் நண்பர்களே. இது உங்களுடைய GovtJob வெற்றி பயணம் சேனலில் நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். இந்த வீடியோ பதிவில் நான் பார்த்து கொண்டிருப்பது திருக்குறள் பகுதி பார்க்குறோம். நம்ம வகுப்பில் முதல் முதல்ல நம்ம ஆரம்பிக்கிறது திருக்குறள். நாட்கள் கடந்து கொண்டே இருக்கிறது. 220 40 நாள் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 13 நாள் நம்ம போயிருக்கோம். கிளாஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக போன மாதிரி இருக்குது. தெளிவாக போகுதா இல்லை ஸ்பீடாக போகலாமா இந்த மாதிரியே போகலாமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய டார்கெட் என்னாக்கா பொங்கலுக்குள்ளே தமிழை முடிக்கிற ஒரு டார்கெட்டும் இருக்கும். சரிங்களா? அதான் நம்முடைய டார்கெட்டு. சொல்லக்கூடாது, எதுவுமே செயலை காமிங்க. இப்போ நம்ம 13/7/2025 ஆஹா இன்னும் கிட்டத்தட்ட நமக்கு 8 மாதம் இருக்குது, கிட்டத்தட்ட 7 மாதம் சுத்தமாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சி என்ன பண்ணுவோம்? 7 3 21, இங்கே ஒரு 210 நாள், அங்கே அதில் இதில் ஒரு 10 நாள். சரிங்களா? அப்போ வந்து 223 நாள் இருக்குன்னு சொல்லி நம்ம அசால்ட்டாக இருந்தோம்னாக்கா கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுல நாட்கள் ஓடிடும். பட் நம்ம சிலபஸ் முடித்தோமா, நம்ம தெளிவானோமா, சிலபஸ் முடித்தோம் தெளிவானங்கள்லாம் இல்லை, எப்போ எக்ஸாம் வச்சா பாஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறது ஒரு விஷயத்தில் நம்ம ஆயத்தமாக இருக்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், நம்மளால் நம்முடைய நோக்கம் எது, நம்முடைய திட்டம் எது, நம்ம எதை நோக்கி பயணம் செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாதுங்க. TNPSC Group 4 நமக்கு இலக்குன்னா இதில் என்ன பண்ணுறாங்க, முக்கியமாக ஒரு 2 நிமிஷம் சொல்லிட்டு போகிறோம் உங்களுக்கு. TNPSC Group 4 நமக்கு இலக்கம் என்றால் இதில் வந்து 10th முடிச்சவங்க எல்லாமே வருவாங்க. சரி, அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது ஏன் இந்த இடத்துல இப்போ இன்றைக்கி மென்ஷன் பண்ணுறேன்னா, இன்றைக்கி தேதி 1/12/2024, வருஷம் முடிவில் இருக்கும். இந்த வருஷம் ஆரம்பிச்சும் தெரியல, போயிட்டுருக்கும் தெரியல. அப்போ டக்குன்னு வருஷங்கள் ஓடிட்டுருக்கு, நாட்கள் ஓடிட்டுருக்கு. காலத்தை வீணாக்க கிடைக்காது. நீங்கள் எதை வேண்டுமானாலும் வாங்கிடலாம், டைம் மட்டும் நீங்கள் வாங்க முடியாது. உங்களுடைய காலம் போச்சுன்னா போனது போனதாங்க. பார்த்தீங்கன்னாக்கா நான் விடிய காலம் இப்போ 4 மணிக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் உங்களுக்கு. எதுக்காக நம்ம இது சொல்கிறோன்னா, காலை பகுதியில் நம்ம திருக்குறள் பற்றி படிக்கணும். திருக்குறளை படிக்கும்போது நமக்கு ஒரு ஒரு எனர்ஜியும் படிக்கிறது ஒரு தூண்டுதலையும் ஏற்படுத்துங்க. திருக்குறளுடைய புரிதல் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா இல்லையா? அதான் படிச்சுட்டு இருக்கோம் நம்ம. இதே ஸ்பீடில் போகலாமா இல்லை மாற்றலாமா அப்படிங்கிறத சொல்கிறோம். கண்டிப்பாக பார்க்கும்போது நம்ம பொங்கல் அப்படிங்கிறது ஜனவரி 15ஆம் தேதி, ஜனவரி 15ஆம் தேதி நம்ம பொங்கல் 14ஆம் தேதி ஆரம்பிச்சிடும். ஜனவரி 14க்குள்ளே மேக்ஸிமம் உங்களுக்கு 10th வரைக்கும்னாவது நம்ம என்ன பண்ணுங்க, கிளாஸ் எடுத்துடணும். அப்போ இருக்கக்கூடிய டேஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு 31 நாள் ப்ளஸ் ஒரு 14, கிட்டத்தட்ட 45 நாள் இருக்குது. நான் ஒரு வாரத்துலேயே கிளாஸ் என்னால் எடுத்துக்க முடியும். புரியுங்களா உங்களுக்கு? ஒரே வாரத்திலே நமக்கு ஒரே 1 வீக்கில் நமக்கு கிளாஸ் எடுத்துட முடியுங்க. ஆனால் நீங்கள் இப்போ படிக்கிறாங்க, இனிமேல் தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஓடக்கூடாது. இதுலேயும் வேகமாக ஓடினோம்னா பாஸ் பண்ண முடியாது. புதுசாக படிக்கிறவங்க இருப்பாங்க, ஏற்கனவே படித்தவங்க இருப்பாங்க, ஏற்கனவே படித்தவங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியது. இப்போ இந்த செஷனில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா திருக்குறள் முதல்ல எடுத்திருக்கோம். சரிங்களா? அதனால தான் இன்றைக்கி நம்ம 1/12/2024 காலை 4 மணிக்கு கிளாஸஸ்ஸு நம்ம ஆரம்பிச்சிட்டோம். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு 3 இயல் அப்படிங்கிறது நம்ம எடுத்திருக்கோம். அப்படி கொண்டு போனால் மட்டும் உங்களுக்கு நல்லா தெளிவாகவும் போக முடியும் உங்களால். உங்களுக்கு சைடு பை சைடு ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸு, அடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஜிகே பாட்டும் உங்களுக்கு கண்டினியூ வந்துட்டுருக்கேன். இதுக்கப்புறம் மிஸ் ஆகாது. உங்களுக்கு கொஞ்சம் நிறையா பார்த்தீங்கன்னாக்கா நடத்த நடத்த உங்களுக்கு தேர்வு நடத்தப்படும். சரிங்களா? இப்போ நம்ம அடக்க உடைமை அப்படிங்கிறது அதிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். முதல் குறள் பாருங்கள். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரூருள் உய்த்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அது முதல் குறள். சரிங்களா? நம்ம அடக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. முக்கியமாக அடக்கமாய் வரை நீ அடக்கமாக இரு. சரிங்களா? அடக்கமாகும் வரை அடக்கமாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் உங்கள் காடு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறோம். காக்கா பொருள் அடக்கத்தை ஆக்கம் அதனின் உங்களை உயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. காக்கா பொருள் அடக்கத்தை ஆக்கம் அதனின் உங்களை உயிருக்கு. செறிவறிந்து சிறுமை பயக்கும். ஒரே நிமிஷம் இருங்க. இல்லை எப்படி பார்த்தீங்கன்னாக்கா அறிஞர் பொருள் வருது. சரிங்களா? நம்ம சேர்த்து அதை படித்து போகலாமா? சரிங்களா? அப்போ அதை சேர்த்து சேர்த்து படித்து போகிறது உங்களுக்கு இதாக இருக்கும். உங்களுக்கு தனித்தனியாக பாருங்கள் இதை. சரிங்களா? இப்போ செருவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்ததாற்றிங் பெரியன் அப்படிங்கிறார். அறிவறிந்தாற்றிங்கடம் பெரியன் அப்படிங்கிறாரு. நிலையறியா திரியின் தடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. நிலை தெரியான் அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிதுங்கிறார். சரிங்களா இல்லையா? எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவர் உள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து அப்படிங்கிறது. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றின் எழுமையும் ஏமாப்பு படைத்து யாகவராயினும் நாகாக்க காவாக்கல் சோகாப்ப சொல்லி இழுக்கப்பட்டு அப்படிங்கிறது நமக்கு திருக்குறள் 7ங்க. ஒன்றானும் தீர்ச்சோரி பொருட்பயனுடையான் நன்றாதாகிவிடும் அப்படிங்கிறார். தீனார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. கதங்காத்து கட்டடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து அப்படிங்கிறாரு 10வது குறள். இந்த மாதிரி குறளை நீங்கள் படித்து வச்சிங்க, தெளிவாக இருக்கும். இல்லை அறிஞர் பாரு பாருங்கள். 1லேருந்து 5 வரைக்கும் 5 பாட்டாலும் பொது வகையால் அடக்கத்தினுடைய சிறப்பு தக்க கூறப்பட்டுள்ளது. 6வது மெய் அடக்கம் கூறப்பட்டுள்ளது. 7, 8, 9 திருக்குறள் என்பது மொழி அடக்கம், மெய் அடக்கம், மொழி அடக்கம், மன அடக்கம் என்பது 10ஆம் இடம், 10ஆம் குறள். அப்போ அடக்கம் ஃபஸ்ட்டு குறள் பாருங்கள். ஃபஸ்ட்டு 5 வரைக்கும் பார்க்கும்போது நமக்கு என்னங்க, பொது வகையால் அடக்கத்தினுடைய சிறப்பு கூறப்படுது. நம்ம அடக்கமாக இருக்கமா அப்படிங்க பார்க்குறோம். அதுக்கு ஒரு அறிஞர் பொருள் பாருங்கள்.
அடக்கம் அப்படின்னா மனம் மொழி மெய்கள் தீய வழிகளின்று செல்லாது அடங்குதல் ஆகும். அமருள் அப்படின்னா தேவர், தேவர் உலகம் அப்படிங்க சொல்லுவோம். சுர்வக்கம் அப்படின்னு சொல்கிறது. உயிக்கம் அப்படின்னா செலுத்தம், உயிக்கம் அப்படின்னா செலுத்தம். ஆறிருள் அப்படின்னா நகரம், ஆறிருள்னா நரகம், நரகம். சரிங்களா? என்னுடைய ஆறு ஊரை பயிற்சாங்க அப்படின்னா நரகத்தில் வச்சாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது உய்த்துவிடும் என்பதை ஒரு சொல்லாக கொள்க அப்படிங்க. அடுத்த ரெண்டாவது பொருள் பாருங்கள். பொருளா அப்படின்னா உயர்ந்த பொருளை கருதி, எந்த பொருளை, உயர்வான ஒரு பொருளை கருதி தான் சொல்லுவோம். காக்கானா கடைபிடித்து ஒழுக அப்படிங்கிறது. என்னது? காக்கிறோம், ஒரு விஷயத்த கடைபிடிக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ tnpsc அப்படின்னாக்கா தொடர்ந்து படிக்கிறவங்க மட்டும் தான் வெற்றி பெற முடியும். அப்பப்போ வந்து படிக்கணும், வெற்றி பெற முடியாது. இப்போ நம்ம எடுத்த நாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டும் பொழுது இப்போ 10 10 13 நாள் போயிடுச்சு. ஆனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கம்மியான ஆறாம் பூரா முடிக்கிறேன். ஆனால் முடிக்கணும்னு நினச்சா ஒரு நாளாக முடிக்கலாம், 3 மணி நேரத்தை முடிச்சுப்பேன், ஒரு மணி நேரத்தை முடிக்க முடியும். ஆனால் அப்படி முடிக்கக்கூடாது, பொறுமையாக போங்க தான் போகிறோம். அதனே ஊங்கு அப்படின்னா அவ்வடக்கத்தை விடவும் அப்படிங்கிறார். மூன்றாவது பொருள் பாருங்கள், அதுக்குள்ள அறிஞர் பொருள் செறிவென்றால் அடக்கம். சரிங்களா? எவ்வளோ வந்து அவங்க தான் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அறிவு இருந்தாலும் அடக்கம் வேணும் ஞாபகம் வச்சுங்க. செறிவு அறிவு ஞாபகம் வச்சு அடக்கமாக ஞாபகம் வச்சுங்க. சீர்மை அப்படின்பது விழுப்பம், சிறப்பு. சிறப்புன்னா அறிவறிந்து அப்படிங்கிறது. சரிங்களா? அறிவறிந்து, அடங்காதத்திலே அறிவானது என்றது. அப்போ ஆற்றின் அப்படின்னா நேரிய வழியில், ஆற்றின் அப்படின்னா நேரிய வழியில், ஆற்று பூரா நேரில் போகுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். நாலாவது குறள் பாருங்கள். நிலையின் அப்படின்னா இல்லற நெறியாகிய நிலையின் நின்று, தெரியாது அப்படின்னா நிலைப்பழையாது தோற்றம். சரிங்களா? தெரியாது நிலைப்பழையாது தோற்றம். தோற்றம் அப்படின்னா உயர்வுங்க. நம்முடைய தோற்றத்தில் நம்முடைய உடம்பு மாற்றம் தோற்றம் இருந்தால் உயர்வு காண முடியும். மானம் என்றால் மானம் மிகவும் அப்படிங்கிறது. நன்றாம் அப்படின்றது நன்மை தருவதே ஆம் பணிதல். நன்றாம்னா நன்மை தருவோம் பணி, நன்றாம் நன்மை தருவதே ஆம் அப்படிங்கிறது. பணிதல்னா என்னங்க? ஒருத்தங்க அடங்கி போகிறது. பணிவாக பேசினா நம்ம வந்து நம்ம அடக்கமாக தெரியுமோ அப்படிங்கிறது. நம்ம கோபத்தை வெளிப்படாமல் பணிவாக பேசுகிறது நல்லதுங்க. செல்வம் தகைத்து அப்படின்னா செல்வம் என்னதாகவும் சிறப்படைந்தவங்க. ஐந்து கூட்ட, அதாவது ஐந்துனா ஐம்பொறிகள், ஒருமைனா ஒரு பிறப்பு, எழுமைனா ஏழு பிறப்பு, ஏமாப்புனா பாதுகாப்பு. நம்ம ஏமாந்து போகிறங்கிறது நம்ம இருந்ததெல்லாம் பாதுகாப்பாக வச்சுங்க, ஏமாத்த வராங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். யா அப்படின்னா எவற்றை, எல்லாவற்றையும் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு, சோகாப்பர்னா அதை துன்புறுவார், சொல்லி இழுக்கணும்னா சொற்குற்றம், சோகாப்பார் என்பது ஒரு சொல் அப்படிங்கிறது. எட்டாவது பாருங்க, ஒன்றானம் அப்படின்னா என் அளவில் ஒன்றாக இருப்பினும், பொருட்பயன் பொருளால் விளைவது பொருளால் வரும் துன்பம், உண்டாயின் உண்டாவது ஆயின் நன்றாக தாகிவிடும்.
தீதாயின்னு சொல்லி சொல்கிறாங்க. உள்ளாரும் உடம்பில் புண்ணாக நிற்பினும் உள்ளத்தே அறிவு ஆறிவிடும். நாவினால் அப்படின்னா கடுஞ்சொற்களால், வடு என்றால் தழும்பு, வேற்றுமை ஆறிவிடும் தன்மையற்ற தன்மையது ஆதலால் தீயினார் சுட்டதனை புண் என்றும் மாறாது நெஞ்சினுள்ளே கிடத்தில் நாவினுக்கு சுட்டது வடு அப்படின்ட்டு குறிக்கிறாங்க. இப்போ பத்தாவது குறள் பாருங்க. கதம் அப்படின்னா சினம், காத்துனா அடக்கி, செவ்வினா தகுந்த காலம், அறம் அப்படின்னா அறக்கடவுள், ஆற்றினா அடையும் வழியில். இலக்கண குறிப்பு பாருங்க. இலக்கணம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடங்காமை இது எதிர்மறை தொழிற்பெயருங்க. ஆறிருள் அப்படின்னா ஆறு, அதாவது அருமை கூட்டல் இரு அப்படின்னு சொல்லுவோம். மை விகுதி கேட்டு வந்தால் நமக்கு என்ன ஆகுங்க? பண்பு தொகை ஆகும். காக்க அப்படின்னா க முடிஞ்சிருக்கு. க இய இயர் அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று அப்படிங்கும்போது பொருளானா பொருளாக என்பதன் தொகுத்தலி விகரம். அதினுங்கு அப்படின்னா இன்னிசை அலைபடை. சரிங்களா? இன்னிசை அலைபடை. அப்போ பெரிய அப்படின்னா செய்யின் என்னும் வாய்ப்பாட்டு வினையற்றம். நாலாவது பாருங்க. அடங்கியான் வினையாளன் பெயர். மலையினும் உயர்வு சிறப்புமை. எல்லாருக்கும் அப்படின்னா முற்றுமை. பணிதல் என்றால் பணிதல், அல் தல் வந்து முடிஞ்சிருக்கு, தொழிற்பெயர். தகைத்து அப்படின்னா ஊ வந்திருக்கு. தகைத்துனா ஊ வந்திருக்கு. ஆ ஈ வந்தால் வினைமுற்று வினையச்சம் அப்படின்னு சொல்லி குறிப்பு வினைமுற்றுங்கிறார். சரிங்களா? அப்போ அடுத்து பாருங்க. நன்றா அப்படின்னா நன்றாகும், தொகுத்தல் விகாரம். செல்வர்க்கே அப்படின்னா தேர்ச்சிகாரம் அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? உடைத்து அப்படின்னா குறிப்பு வினைமுற்று உவமை அணி. எழுமை ஐந்து அப்படின்னா எழுமைனா ஆகு பெயர்கள், காவாக்கல் எதிர்மறை வினையற்றம். பொருட்பயன் மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தோக்க தொகை. ஆணும் ஆயினும் என்பதன் விகாரம். நன்று நன்மை என்று பெயர். நன்மை என்பது பண்பு பெயர். மைவிதி வந்திருக்குங்க. அடுத்த பாருங்க. தீயினார் வடு அப்படிங்கிறது வேற்றுமை அணி. தீப்புண் கடுஞ்சொல்லால் உண்டாகிய புண் இரண்டும் சுடுகையால் ஒன்றே என்று முதலில் கூறி ஒற்றுமைப்படுத்திய பின் தீப்புண் ஆறிவிடும். நாவினார் சுட்டது ஆறாது என்று வேறுபடுத்தல் வேற்றுமை நேற்று சுட்டபின் சுட்டவடு அப்படின்னா வடுனாங்க பெயரெச்சங்கள். அடங்கல் அப்படின்னா தொழிற்பெயர். அள்ளுதல். ஆற்றுவான் அப்படின்னா வினையாளன் பெயர். சரிங்களா? முக்காலத்தையும் காட்டுறது உங்களுக்கு ஆற்றுவான், ஆற்றுகின்றான், ஆற்றுவான் அப்படிங்கிறது வினையாளன் பெயர் சொல்கிறது. இப்போ நம்ம பார்த்து போகும்போது என்னங்க, அடக்கோடமை 10 அதிகாரம், அதில் சொற்பொருள், அதில் வந்து இன்னும் இலக்கண குறிப்பு எல்லாம் பார்த்துட்டோம். அடுத்த 10 குறள் ஒப்பரிது பார்க்குறோம் அடுத்தது. சரிங்களா? இதில் படிங்க. இதில் அடுத்தது உங்களுக்கு இந்த இதில் வந்து பார்க்கும்போது ஒரு மீதி இருக்கக்கூடிய 7 6ஆம் வகுப்பு 2 பருவம் இருக்குது. அதையும் முடிச்சுட்டு உங்களுக்கு டெஸ்ட்டு சைட்ஸு கொண்டு போவோம். சரிங்களா? டெஸ்ட்டு வந்து சைட்ஸு கொண்டு போவோம். ஸோ நீங்கள் இதில் வந்து பார்த்துருங்க. இதில் வந்து உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக பாருங்கள். யாரெல்லாம் ஏற்கனவே பார்த்துருக்க மாணவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்ஆர் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி கொண்டு போகணுங்கிறத பாருங்கள். அதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்களுடைய GovtJob வெற்றிப்பயணம் சேனல். நன்றி, வணக்கங்க.